நம்முடைய தமிழ் சிலபஸில் ஔவையார் பாடல்கள் வரைக்கும் பார்த்துருக்கோம். ஔவையார் பாடல்களில் புதிய புத்தகம் மட்டும் முடிச்சிருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் முப்பத்தி மூணாவது வீடியோ தமிழில் இதை வந்து ஔவையார் பாடல்கள் பழைய புத்தகத்தில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பழைய தமிழ் புத்தகம் ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் பாரத தேசம் அப்படிங்கிற பாடம் வந்து மகாகவி பாரதியாருடைய கவிதை கொடுத்துருக்காங்க. அதில் முதல் இந்த இரண்டு வரிகள் பார்ப்போம். சாதி இரண்டொழிய வேறில்லை என்றே தமிழ் மகள் சொல்லிய சொல் அமிழ்தம் என்போம். அப்போ சாதி இரண்டொழிய வேறில்லை அப்படின்னு சொன்னது யார்? தமிழ் மகள். அந்த தமிழ் மகள் யார் அப்படின்னா ஔவை. இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்கள், தமிழ் மகள் யார் அப்படின்னா ஔவை. இப்போ இதில் எப்படிலாம் கேள்வி கேட்கலாம் அப்படின்னா, சாதி இரண்டொழிய வேறில்லை என்று சொல்லியவர் சொல்லிய தமிழ் மகள் யார் அப்படின்னு கேட்கலாம். சொல்லியது இது வரைக்கும் பாடல் வரிகள் கொடுத்து யாருன்னு கேட்கலாம். ஔவையார் சொன்ன அந்த விஷயத்தை தான் திரும்ப பாரதியார் வந்து மென்ஷன் பண்ணுறார். அப்படி ஔவை சொன்ன அந்த சொல்லு தான் நமக்கு அமிழ்தம் அப்படின்னு அவர் சொல்கிறார். அப்போ இதில் எப்படி வேணால் கேட்கலாம். ஔவையாரை வந்து தமிழ் மகள் அப்படின்னு கூறியவர் யார் அப்படின்னு கேட்கலாம். இல்லை பாரதியார் தமிழ் மகள் என்று யாரை குறிப்பிடுகிறார் அப்படின்னு கேட்கலாம். ஸோ இது ரெண்டுமே நம்ம ஔவையாரை பற்றி படிக்கும்போது தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு தகவல். அடுத்து ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் பழைய புத்தகத்தில் மூன்றாவது இயலில் புறநானூறு பாடல் கொடுத்துருக்காங்க. அது ஔவையார் எழுதின ஒரு புறநானூற்று பாடல் கொடுத்துருக்காங்க. முதல்ல பாடல் பார்க்குறதுக்கு முன்னாடி ஆசிரியர் குறிப்பு பார்த்துடலாம். ஔவையார் அப்படிங்கிறவர் சங்ககால புலவர், அதியமானுடைய நண்பர், அரிய நெல்லிக்கனியை அதியமான்ட்டு பெற்றவர். சங்க காலத்தில் பெண் கவிஞர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. மிகுதியான பாடல் பாடியது யார் அப்படின்னா ஔவையார் தான். ஸோ ஔவையாரை பற்றி தெரிஞ்சக்கூடிய முக்கியமான குறிப்பு வந்து சங்க பாடல்களில் அதிகமான பாடல் பாடிய பெண்பால் புலவர் அப்படின்னா ஔவையார் தான். சங்க பாடல் பாடிய ஔவையார் நிறைய ஔவையார் இருந்தாங்க. அதில் சங்க பாடல் பாடிய ஔவையார் வேறு, ஆத்திச்சூடி பாடிய ஔவையார் வேறு. அது ரெண்டு பேரும் ஒருத்தர் கிடையாது, வேறு வேறு அப்படின்னு சொல்கிறாங்க. புறநானூறு அப்படிங்கிறது புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு. இந்த புறப்பொருளை பற்றி பாடக்கூடிய நான்கு நூறு நாள் நூல்களால் ஆன ஒரு பாடல். நான்கு நூறு அப்படின்னா மொத்தம் நானூறு பாடல்களால் ஆன ஒரு நூல். இது வந்து புலவர்கள் பாடிய பாடல்களுடைய தொகுப்பு. ஒரே புலவர் கிடையாது, நிறைய புலவர்கள் பாடிய பாடல்களுடைய தொகுப்பு அப்படின்னு சொல்லலாம். எட்டு தொகை பத்து பாட்டு. இந்த எட்டு பத்து பாட்டில் இருக்கக்கூடிய பத்து நூல்கள் பதினெண்டு மேல்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லுவோம். இதைத்தான் சங்க நூல்கள் அப்படின்னு சொல்கிறோம். சங்க இலக்கியம் ஈராயிரம் ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழர்களுடைய வரலாறு பண்பாடு அறிய உதவக்கூடிய நூலாக புறநானூறு இருக்கிறது. அப்போ அந்த பாடலை பார்க்கலாம். இப்போ நாடாகு ஒன்றோ காடாகு ஒன்றோ. ஒன்றோ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா தொடரக்கூடிய சொல், ஒரு விஷயத்தை தொடர்ந்து சொல்லக்கூடிய சொல். அடுத்ததாக நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க? நாடாகு ஒன்றோ. நாடாகு, நாடு கூட்டல் ஆகு என்னது? நாட ஆக. நாடு கூட்டல் ஆகு அப்படிங்கிறதுடைய பொருள் என்ன அப்படின்னா ஆக, நாடாக. அது நாடாக இருந்தால் என்ன, ஒரு நாடாக இருந்தால் என்ன, இல்லை அது காடாக இருந்தால் என்ன? ஒன்று நாடாக இருக்கணும் அல்லது காடாக இருக்கணும். எதாக இருந்தால் என்ன? ஒன்று அவல் அப்படிங்கிறது என்ன? அவல்னா பள்ளம் அப்படிங்கிற பொருள். மிசை அப்படின்னா மேடு. இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். மிசை, மீசை எப்படி இருக்கும்?
உதட்டுக்கு மேலே மீசை இருக்கும், மேல் இருக்கும். அப்போது அவள் அப்படிங்கிறதோட எதிர்ச்சொல் என்னன்னு கேட்பாங்க, மிசை. ஏன்னா ஔவையார் பாடல் இருக்கிறதுனால இதெல்லாம் கேட்கலாம். அடுத்ததாக ஆடவர் அப்படிங்கிறது ஆண்களை குறிக்கக்கூடிய சொல். இங்கே பொதுவாக என்னது ஔவையார் பாட்டில் ஆடல் ஆடவர் அப்படிங்கிறது யாரை குறிக்கிறது அப்படின்னா மனிதர்களை குறிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த பாடலுடைய பொருள் என்ன? இப்போ ஒரு நிலத்தை பற்றி சொல்கிறாங்க ஔவையார். வாழிய நிலனே, நிலம் நீ வாழ்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு ஆரம்பிக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? நீ நாடாக இருந்தா நிலப்பகுதியை தான் சொல்கிறாங்க. நீ நாடு நாட்டில் உள்ள நிலமாக இருந்தால் என்ன, இல்லை காட்டில் இருக்கக்கூடிய நிலமாக இருந்தால் என்ன, நீ மே ஒரு பள்ளமாக இருந்தால் என்ன, இல்லை ஒரு ஒரு மேடை ப மேட்டு பகுதியாக இருந்தால் என்ன, எந்த இடத்துல நல்லவங்கள் மனிதர்கள் இருக்கிறாங்களோ அந்த இடத்துல நீயும் நல்லதாக இருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இதனோட பொருள் என்ன அப்படின்னா, நல்லவர்கள் வாழக்கூடிய பகுதி அது மேடாக இருந்தானே காடாக இருந்தானே அது எப்படி இருந்தானே, நல்லவர்கள் வாழக்கூடிய பகுதி அந்த நிலம் செழித்திருக்கும், அந்த நிலமும் செழிப்பாக இருக்கும், நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லவர்களை பெருமைப்படுத்தும் விதமாக இந்த பாடலை ஔவையார் பாடியிருக்காங்க. ஸோ இதில் புக் பேக்கில் கேட்டிருக்காங்க பாருங்கள், ஔவையார் பாடலில் அவள் அப்படிங்கிற சொல்லுடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அவள் அப்படிங்கிற சொல்லுடைய பொருள் என்ன? பள்ளம். இல்லை அவள் அப்படிங்கிற பொருளுடைய எ சொல்லுடைய எதிர்ச்சொல் கேட்பாங்க. எதிர்ச்சொல் கேட்டால் மேடு, பொருள் கேட்டாங்க அப்படின்னா பள்ளம். மேடு அல்லது மிசை அப்படிங்கிற பொருளில் வரும். பள்ளம் அப்படிங்கிறது தான் அதோடைய பொருள். எதிர்ச்சொல் தான் மேடு அல்லது மிசை அப்படிங்கிறது. ஔவையார் பாடல் இந்த நாடாக ஒன்றோ காடாக ஒன்றோ அப்படிங்கிறது என்னது? புறநானூற்று பாடல். எங்கு நிலம் நல்லதாக இருக்கும் அப்படின்னா நல்லவர்கள் வாழ்கின்ற இடத்துல நிலம் நல்லதாக இருக்கும். அடுத்து ஏழாம் வகுப்பு முதல் பருவத்தில் இன்னொரு ஔவையார் பாடல் என்ன என்ன பாடல் அப்படின்னா கல்விக்கு எல்லை எல்லை அப்படிங்கிற ஒரு பாடல். இது வந்து எந்த பாடல் வகையை சார்ந்தது அப்படின்னா தனிப்பாடல் திரட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. புலவர் பல பேர் வந்து பல்வேறு சூழ்நிலைக்கு ஏற்ப அப்பப்போ பாடின பாடல்களை நிறையா தனித்தனியாக பாடின பாட்டை வந்து தொகுத்து தனிப்பாடல் திரட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை தொகுத்தவர் யார் அப்படின்னா சந்திர சேகர கவிராச பண்டிதர். இவர் தான் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து தேடி தொகுத்து கொடுத்துருக்கிறாரு. அதை காரணமாக இருந்தவர், இதை இப்படி தொகுக்க சொல்லி அவருக்கு வந்து அதை நெறிப்படுத்தின யார் அப்படின்னா ராமநாதபுரம் மன்னர் பொன்னுச்சாமி. இவர் வேண்டுகோளுக்கு இணங்க தான் என்ன செய்கிறாரு, கவிராச பண்டிதர் அப்படிங்கிறவர் இந்த தனிப்பாடல் திரட்டை உருவாக்கியிருக்கார். நிறைய இடங்களில் உள்ள தனித்தனி பாடல்களாக இருக்கக்கூடிய பாடல்களை ஒன்று சேர்த்து அதை தனிப்பாடல் திரட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாடல்களில் ஔவையார் ஔவையார் பாடிய பாடல்களும் இடம்பெற்றுள்ளது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஔவையாருங்கிறது பல பல ஔவையார் இருந்திருக்கிறாங்க. சங்ககால ஔவையார் வேறு ஒரு ஆள், ஆத்திச்சூடி பாடிய ஔவையார் ஒரு ஆள், அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய ஔவையாரும் ஒரு ஆள். இதை தான் சொல்லியிருக்காங்க. இங்கே குறிப்பிட குறிப்பிடக்கூடிய ஔவையார் சங்ககால ஔவையாருக்கு மிகவும் பிற்பட்ட ஒரு ஔவையார். கம்பர், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி புலவர் அவங்க காலத்தில் வந்து வாழ்ந்ததாக கூறுறார். இப்போ சம் கம்பரும் ஒட்டக்கூத்தர், புகழேந்தி இவங்கெல்லாம் ஒரு சமகால புலவர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுடைய காலத்தில் தான் இந்த ஔவையார் வாழ்ந்ததா இந்த பாடல் தனிப்பாடல் திரட்டில் பாடக்கூடிய இந்த பாடல் பாடிய ஔவையார் இருந்ததாக சொல்லியிருக்காங்க. இப்போ இதோட பொருள் கை மண் அளவு. இதை எப்படி பிரிக்கிறாங்க? கை மண் அளவு, கையில் இருக்கக்கூடிய மண் க ஒரு கை மை கைமண் அளவுனா கையில் இருக்கக்கூடிய அளவு, அது ஒரு அளவை குறிக்கக்கூடியது. இங்கே வந்து ஒரு சான், ஒரு ஜான் அப்படிங்கிற அந்த கையோட அளவு, ஒரு ஜான் அளவு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த கையை வச்சு அளவிடக்கூடிய ஒரு அளவு, அந்த ஜான் அளவு அப்படிங்கிறது தான் இந்த பாடலில் பொருளாக இருக்குது. அடுத்து மெத்த, மெத்த படிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. மெத்தனா மிகுதியாக. பந்தயம், பந்தயம் அப்படிங்கிறதுடைய பொருள் என்ன அப்படின்னா போட்டி. புலவீர் அப்படின்னா புலவர் அப்படிங்கிற பொருள். இப்போ இந்த பாடலுடைய பொருளை பார்க்கலாம். கற்றது கைமண் அளவு. நம்ம படித்தது கையில் இருக்கக்கூடிய மண் அளவு தான். நம்ம நம்ம எடுத்து நம்மளால் தூக்க முடியக்கூடிய அளவு கையில் மண் எடுத்து வச்சுருந்தோம்னா அவ்வளோதான் நம்ம படிச்சிருக்கோம். நம்ம நிறையா படித்த மாதிரி நம்ம நினைக்கலாம். ஆனால் கையில் இருக்கக்கூடிய அளவு மண்ணோட அளவு தான் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், படிச்சிருக்கோம். ஆனால் நம்ம படிக்காது எவ்வளோ இருக்குது அப்படின்னா உலகளவு. அப்போது கையில் இருக்கக்கூடிய மண்ணோடைய அளவு ஒரு ஒரு டாட் மாதிரி தான். கையில் இருக்கக்கூடிய மண் அப்படிங்கிறது ஒரு சின்ன புள்ளி மாதிரி தான். அப்போது உலகத்தை கம்பேர் பண்ணுறாரு. உலகம் ஒரு பக்கம் வந்து எவ்வளோ பெருசாக இருக்கும். அப்போது இவ்வளோ தான் நம்ம படிச்சிருக்கோம், இவ்வளவு இன்னும் நம்ம படிக்க வேண்டி இருக்குது அப்படின்னு யார் சொல்கிறாங்களா, உற்ற கலைமடந்தை ஓதுகிறாள். கலைமடந்தை அப்படிங்கிறது கல்விக்கு வந்து கடவுளாக இருக்கக்கூடிய கலை மடந்தை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். கல்விக்கு கடவுளாக இருக்கக்கூடியவங்க அந்த கலைமகள். அவன் அந்த கலைமகளே வந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கா, இன்னும் கையில் படித்து கொண்டே இருக்கிறாள் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம படித்தது கைமண் அளவு தான், கல்லாதது உலகளவு அப்படின்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்விக்கு கடவுளாக நினைத்து வழிபடக்கூடிய அந்த கலைமகளே என்ன செய்கிறா அப்படின்னா இன்னும் ஓதுகிறாள் அப்படின்னா கற்றுக்கொண்டே இருக்கிறாள், படிக்கிறாள் அப்படின்னு அர்த்தம். மெத்த வெறும் பந்தயம் கூற வேண்டாம். மிகுதியாக படிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் பந்தயம் அங்கே பந்தா காட்ட வேண்டாம், பந்தயம் போட்டி போட வேண்டாம், கூற வேண்டாம். புலவீர் புலவர்களே, எறும்பும் தன் ஜ கையால் எண்ஜான். எறும்புக்கும் தன் கையால் அளந்து பார்க்கும்போது அது என்னது, எண்ஜான் எட்டு ஜான் அளவு அளவுடையது அப்படின்னு சொல்கிறாங்க. எறும்போட கையில் எறும்பு தன்னை அளந்து பார்த்துச்சுன்னா அதுவுமே எட்டு ஜான் அளவுக்கு நான் பெருசு அப்படின்னு எறும்பு சொல்லுமா. எறும்பு வந்து சின்னது தான், ஆனால் எறும்பு கூட தன்னுடைய கையை வச்சு அளந்து பார்க்கும்போது அது பெருசாக அது எட்டு ஜான் அளவு இருக்க மாதிரி அதுக்கு தோணுமா. அதை மாதிரி தான் நீங்களும் கொஞ்சம் படிச்சுட்டு நிறையா படிச்சிட்டோம் அப்படின்னு வந்து நீங்கள் வந்து நினைக்கிறீங்க. ஆனால் இவ்வளவும் படித்த உலகமே கல்விக்கு கடவுளாக நினைக்கக்கூடிய அந்த கலைமகளையே இன்னும் படிச்சுட்டு தான் இருக்கா அப்படிங்கிற விஷயத்த கல்வியோட சிறப்பை ஔவையார் சொல்கிறாங்க. அப்போது நம்ம இது வரைக்கும் படித்தது கைமண் அளவு தான், இன்னும் படிக்க வேண்டியது உலகளவு அப்படின்னு நினைத்து கலைமகளை இன்றளவும் படித்து கொண்டே இருக்கிறாள். அதனால் மிகுதியாக படிச்சிட்டோம் அப்படின்னு செருக்கோட வீண் வல்லமை பேசுறது தேவையே கிடையாது. சின்ன எறும்பு கூட அதோட கையால் எண்டு எட்டு ஜான் அளவு அளக்கக்கூடியது அப்படிங்கிற விஷயத்தை அவங்க அதில் சொல்லியிருக்காங்க. அடுத்து ஔவையாருடைய ஆத்திச்சூடியில் ரெண்டு கொடுத்துருக்காங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா செவன்த்து தேர்ட் டேர்மில் நாற்பத்தி நாலாவது பக்கத்தில். இயல்வது கரவேல் ஈவது விளக்கேல், இது வந்து ஔவையாரோட பாடல் வரிகள் ஆத்திச்சூடியில் உள்ளது. அடுத்து அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்றவர் யார் அப்படின்னு கேட்பாங்க, ஔவையார்.
அடுத்ததாக எட்டாம் வகுப்பு இரண்டாம் பருவத்தில் பாரத தாய் அப்படிங்கிற ஒரு பாடல் வந்து அசலாம்பிகை அம்மையார் அவங்களுடைய பாடல். இந்த அசலாம்பிகை அம்மையாரை பற்றி நம்ம ஏன் படிக்கணும்னா, அவரை தான் இக்கால ஔவையார் அப்படின்னு திருவிக்க வந்து பாராட்டுவார். திருவிக்க வந்து இக்கால ஔவையார் அப்படின்னு சொல்லிட்டு அசலாம்பிகை அம்மையாரை பாராட்டுவார். ஸோ ஔவையாரை பற்றி ஔவையார் ஔவையாரோட பேரில் வர்றதுனால இவங்களையும் தெரிஞ்சு வச்சுக்கலாம். இக்கால ஔவையார், அசலாம்பிகை அம்மையார் அப்படி சொன்னது யார் அப்படின்னா திருவிக்க. ஔவையார் நாடகம், தமிழ் மூதாட்டி ஔவையாருடைய நாடகம் வந்து மதுரையில் தான் அரங்கேறுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. புலமை கடல், தமிழ் மூதாட்டி இதெல்லாம் வந்து ஔவையாருடைய பெயர்கள். ஔவையார் நாடகம் எங்கே நடைபெற்றதுன்னு கேட்கலாம். மதுரையில் நடைபெற்ற ஆண்டு அப்படி கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, நம்ம சுதந்திரத்துக்கு முன்னாடியே ஔவையார் நாடகம் மதுரையில் நடைபெற்றிருக்குது. நாடகம் முழுவதும் நடிக்கக்கூடிய ஔவையாராக நடிக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றவர் யார் அப்படின்னா தி க சண்முகனார். இவர் சண்முகனார் வந்து ஔவையார் நடித்ததுனால தான் ஔவை சண்முகம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த ஔவை சண்முகி அப்படின்னு அந்த படம் கூட வரும். ஔவை சண்முகனார் அப்படிங்கிற பெயர் அவருக்கு வந்தது காரணம் ஔவை அப்படிங்கிற ஔவையாருடைய வேடத்தில் நடித்ததுனால சண்முகனாருக்கு ஔவை சண்முகம் அப்படிங்கிற பெயர் வந்துச்சு. அடுத்ததான் நை எயித்து தேர்ட் டேர்மில் அறுபத்தி எட்டாவது பக்கம், அதில் ஒரு விஷயம் கொடுத்துருப்பாங்க. நமக்கு தெரிந்தது தான் என்ன அப்படின்னா, இந்த மூவேந்தர்களுடைய சிறப்பை பற்றி சொல்லும்போது சேர நாடு வேளம் உடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, சோழ நாடு சோறு உடைத்து, தொண்டை நாடு சான்றோர் உடைத்து, இந்த வார்த்தை சொன்னது யார் அப்படின்னா ஔவை. ஔவையுடைய வாக்கு தான் இது. ஸோ இந்த இது நமக்கு ஏற்கனவே தெரியும். சேர நாடு எதுக்கு சிறப்பு ம மிக்கது அப்படின்னா அந்த யானை தந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க, வேளம், அதுக்கு தான் வந்து ரொம்ப புகழ் மிக்கது. சோழ நாடு சோறுடைத்து, நெல் விளைவிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த ஒரு சோழ நாடு. அடுத்து பாண்டிய நாடு முத்துக்கு பெயர் பெற்றது, முத்து குளித்தலுக்கு பெயர் பெற்றது பாண்டிய நாடு. தொண்டை நாடு சான்றோர்களுக்கு பெயர் பெயர் பெற்ற சிறப்பு மிக்க ஒரு நாடு. இது எல்லாம் தெரியும். இதை சொன்னதே ஔவை அப்படிங்கிறது இந்த பாடல் வரிகளில் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நைன்த்து ஃபஸ்ட் டேர்மில் எழுபத்தி ஓராவது பக்கம். இந்த எழுபத்தி ஓராவதுல இப்போ நாலு வேதம் அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு பாடல் கொடுத்துருப்பாங்க. இது கம்பர் கம்பராமாயணத்தில் உள்ள ஒரு பாடல். இந்த நாலு அப்படிங்கிறது நான்கை குறிக்கக்கூடிய சொல். இந்த நாலுங்கிற வார்த்தையே தமிழில் இருக்குது. இது நம்ம வலுவு சொல் அப்படின்னு நினைப்போம். ஆனால் இந்த நாலு அப்படிங்கிறதே நான்கு அப்படிங்கிறதுடைய எண்ணுப்பெயர் விகாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை யாரெல்லாம் குறிப்பிட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. திருமூலர், இளங்கோவடிகள், கம்பர், ஔவை, பட்டினத்தார், பாரதியார், பாரதிதாசன் இவங்க பாட்டில் எல்லாமே நாலு அப்படிங்கிற சொல்லே வந்து எடுத்தாளப்பட்டிருக்கும். அப்போ ஔவையாருடைய பாடல்களில் நான்குங்கிறது நாலு அப்படிங்கிற சொல் எழுத்தாட சொல் வந்து இடம்பெற்றிருக்கதை காணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக கடற்பயணம் அப்படிங்கிற பாடத்தில் கொடுத்துருப்பாங்க. திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு, கடல் தாண்டி சென்றாவது பொருள் சேர்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான் ஔவையாருடைய ஒரு அறிவுரை, நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அறிவுரை. எப்படியாவது பொருள் சேர்க்கணும், செல்வத்துடைய முக்கியத்துவத்தை ஒரு ஆண்மகனுடைய முக்கியமான ஒரு செயல் அப்படிங்கிறது பொருள் தேடுதல். அதாவது பணம் சம்பாதித்த தன்னுடைய குடும்பத்துக்காக அறவழியில் பொருள் ஈட்டல் அப்படிங்கிறது தான் தமிழர்களுடைய புற வாழ்க்கையோட முக்கிய அம்சமாக இருந்தது. அப்போ தான் ஔவையார் என்ன சொல்கிறாங்க, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து நைன்த்து செகண்ட் டேர்மில் அதுலேயும் என்ன கொடுத்துருக்காங்க, நாற்பத்தி ரெண்டாவது பக்கத்தில் திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொன்னது ஔவை. அடுத்து ஔவையாருடைய இன்னொரு பாடல் வரிகள் கொடுத்துருக்காங்க. மீதுன் விரும்பேல் அப்படிங்கிறது ஔவையாருடைய வாக்கு. அளவுக்கு அதிகமாக உணவு உணவுக்கு வந்து இட இடமளிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மீதுன் விரும்பேல், அதிக அளவுக்கு அதிகமாக ஆசைப்படக்கூடாது, விரும்புதல் கூடாது, விரும்பக்கூடாது. அளவு எவ்வளவு சாப்பிட முடியுமோ அந்த அளவுக்கு தான் விரும்ப வேண்டும். மீதுன் விரும்பேல் அப்படின்னு கூறியதும் ஔவையார். அடுத்ததாக டென்த்தில் அணுவியல் அறிவு அப்படிங்கிற தலைப்பின் கீழே தமிழர்களுடைய தமிழுடைய தமிழ் மொழியில் அறிவியல் சிந்தனைகள் அப்படிங்கிற பாடத்தில் கொடுத்துருப்பாங்க. அணுவை துளைத்து அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா ஔவை. இதே இது அணுவுக்கு பதிலாக கடுகை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் அப்படின்னு சொன்னது யாருன்னா இடைக்காடனார். இது ரெண்டுமே திருக்குறளுடைய பெருமையை பேசக்கூடிய திருவள்ளுவர் மாலை பாடல் தான். திருவள்ளுவர் மாலையிலே ஔவையாருடைய ஒரு பாடல் இருக்குது. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ இந்த காலத்தில் அணுவை பிளக்கவும் சேர்க்கவும் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அணு அப்படிங்கிறது மிகச்சிறிய ஒரு, நம்மளோட கண்ணுக்கு தெரியாத மிகச்சிறிய ஒரு அளவு தான் அணு. அதையே அந்த அணுவை உடச்சி அதுக்கு உள்ளே வந்து ஏழு கடலையும் உள்ளே புகட்டினா கூட எவ்வளவு புகட்ட முடியும்? அது புகட்ட முடியாத காரியம். ஆனால் அந்த அளவுக்கு திருக்குறளில் ரெண்டே வரியில் அவ்வளோ கருத்துக்களை வந்து நம்மளால் பெ பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறளை பெருமையாக சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி அணுன்னு ஆரம்பிக்கக்கூடிய இன்னொரு பாடல் வரி என்ன அப்படின்னா, அணுவை சதக்கூறிட்ட கோணினும் உளன் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா கம்பர். அடுத்த பழைய டுவெல்த்தில் ஒட்டக்கூத்தர், புகழேந்தி புலவர், ஔவையார், கம்பர் இவங்க எல்லாருமே சமகால புலவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கபிலரை பற்றி சொல்லும்போது கபிலர் வந்து பாண்டி நாட்டு திருவாத ஊரில் பிறந்தவர், அந்தணர் மரபில் பிறந்தவர். கடைச்சங்க புலவர்களாக இருந்த பரணர், இடைக்காடர், ஔவை, ஔவையார் கூட நட்பில் இருந்தவர் தான் கபிலர் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருப்பாங்க. அடுத்ததான் நூற்றி நாற்பத்தி ஓராவது பக்கத்தில் ஔவையார் வந்து அதியமானை பற்றி ஒரு விஷயம் சொல்கிறார். என்ன அப்படின்னா, தீக்கடைக்கோல். தீக்கடைக்கோல் அப்படிங்கிறது உரா உரசி ஒரு கோல் இருக்கும், ஒரு ஒரு நீளமாக ஒரு கம்பு மாதிரி இருக்கும். அதை உரசும்போது அது தீப்பற்றக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. ஆனால் அதை என்ன செய்வாங்க அப்படின்னா, உரசாமல் இருக்கும்போது நார்மலாக வீட்டோட இறப்பிற் சொருகிவிடும் வழக்கம் உண்டு அப்படின்னா கூரை மேலே சொருகி வைக்கக்கூடிய ஒரு வழக்கம் எல்லாருக்கும் இருந்திருக்கு. அதனால் வீட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எப்போ அது எதுவும் உரசாமல் நார்மலாக வந்து நம்ம வீட்டோடைய கூரையில் வச்சுருக்கும் போது எந்த பிரச்சனையும் இல்லை. அதியமான் அப்படிப்பட்டவன் தான். தீயை போன்ற ஒரு பெரிய வீரமுடையவனாக இருந்தால் கூட உள்ளடக்கி கொண்டு தன் குடிகளோடு ஒருவனாய் கலந்து தன் ஆற்றல் தெரியாதபடி தன்மையாக இருப்பான். யார்கிட்ட? தன்னுடைய குடிமக்கள் கிட்ட. ஆனால் தீக்கடை கோலை கடைந்தால் அதை உரசி தீ வைக்க தீயை உருவாக்கும் போது, தீ வெளிப்படும் போது பயங்கரமாக வந்து தீ உருவாகும். அந்த தீயினால் பல காட்டையே அழிக்கக்கூடிய தன்மையுடைய தீ உருவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அவன் அமைதியாக இருந்தால் கூட அவனோட பகைவர்கள் வந்து அவனை வந்து கோபத்தை உண்டாக்குனாங்க அப்படின்னா அவனுடைய வீரம் வெளியேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் இதையும் கம்பேர் பண்ணுறாங்க. இதுதான் அந்த பாடல் வரி. நெடுமாறஞ்சி இல் இறை செறிய நெளிகோல் போல். இந்த இல் இறைனா இல்லத்தில் இறை அப்படிங்கிறது எதை குறிக்கிறது அப்படின்னா அந்த கூரை, அந்த இல்லத்துடைய கூரையில் செருகிய அப்படின்னா சொருகிய, சொருகி வச்சிருக்கக்கூடிய அந்த நெளிகோல். நெளிகோல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அதுதான் இந்த தீயை உருவாக்கக்கூடிய அந்த தீக்கடைக்கோல் அப்படின்னு சொல்லக்கூடிய தீக்கடைக்கோல். அந்த தீக்கடைக்கோல் போல் எப்படி இருக்குது, தோன்றாதிருக்கவும் வல்லவன். அதாவது கூரையில் சொருகி வச்சிருக்கும்போது அது தன்னை வெளிப்படுத்தாது. அதே மாதிரி அவன் தோன்றாமல் தீயோட தன்மை உடையாமல் இல்லாமல் நார்மலாக ஒரு குண ஒரு பண்பாக ஒரு குணமாக இருக்கக்கூடிய தன்மையுடைய ஒருவன் தான். அப்படி இருக்கிறது வல்லவன். மற்றதன் கான்று படு. ஒருவேளை அது வந்து அவனுடைய தீக்கடைக்கோலை கடையும் போது எப்படி கனை எரி போல தோன்றும், எப்படி வந்து அது பெரிய அளவில் எரிந்து ஒரு காட்டையை அழிக்கக்கூடிய அளவுக்கு வல்லமையானதாக மாறுமோ அப்படி தோன்றக்கூடிய வல்லமையும் அவன்கிட்ட இருக்குது. அதனால் அவன் எப்படி இருக்கணுங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். அவனுடைய அவனுடைய அவன் அவனை சினைப்படுத்தா சினப்படுத்தாமல் அவன் அவனோட நட்போடு இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட பண்பாக இருப்பான், இல்லை அப்படின்னா உங்களை அழிக்கக்கூடிய ஒரு ஆளாக மாறிடுவான் அப்படிங்கிற விஷயத்த அங்கே ஔவையார் சொல்கிறாங்க. அடுத்து நாடாக ஒன்றோ காடாக ஒன்றோ, இது ஏற்கனவே பார்த்துட்டோம். இதுவும் ஔவையாருடைய பாடல் தான். எங்கே நல்லவர் இருக்காங்களோ அங்கே நிலமும் நல்லதாக இருக்குது அப்படின்னு சொல்லி. அடுத்த லெவன்த்தில் சிற்றிலக்கியங்களில் ஒரு பாடல் வரி வரும். என்ன அப்படின்னா அதியமானுடைய தூதராக ஔவை சென்றதை கூறக்கூடிய நூல் என்ன அப்படின்னா புறநானூறு. அடுத்து ஔவையாருடைய இன்னொரு பாடல் கொடுத்துருக்காங்க. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கி சீர்தூக்கி பார்த்தா மன்னன் தான் கற்றவரோட சிறப்புடையவன். மன்னனுக்கு தன் தேசம் இல்லாமல் வெளியில் போனால் அவனுக்கு சிறப்பு இல்லை, ஆனால் கற்றோருக்கு செல்ல இடமெல்லாம் சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு கல்வியோட பெருமையை ஔவையார் சொல்லியிருப்பாங்க. அடுத்ததாக அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுக தரித்த குறள். ஔவையார் வந்து திருக்குறளுடைய பெருமை அறிந்து திருவள்ளுவ மாலை அப்படிங்கிற நூலில் அவங்க பாடிய பாடல் தான் இது. திரும்ப திரும்ப இந்த பாடல் நிறைய இடங்கள் இடம்பெற்றிருக்கு. திரும்ப திரும்ப கொஸ்டின்ஸ்லேயும் கேட்டிருக்காங்க. அடுத்ததாக லெவன்த்தில் அகநானூற்று பாடல் ஔவையார் பாடினதாக கொடுத்துருப்பாங்க. அகநானூறை பொறுத்த வரைக்கும் அகம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு, அகப்பொருள் அமைந்த நான்கு நூறு பாடல்கள், மொத்தம் நானூறு பாடல்கள் கொண்ட பாடல்கள் தான் தொகுப்பு தான் இந்த அகநானூறு. அகப்பொருள் இலக்கணத்துக்கு இலக்கியமாக திகழக்கூடியது. இது வந்து மூன்று கழிச்சியானை நிறை, மணிமடை பவளம், நித்திலை கோவைன்னு மூணு பிரிவு இருக்குது. கழிச்சியானைங்கிறது நூற்றி இருபது பாடல்களும், மணிமடை பவளத்தில் நூற்றி எண்பது, நித்தில கோவையில் நூறு பாடல்களுமா மொத்தம் நானூறு பாடல்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது இருக்கிறதுல பதிமூணு அடி சிறுமையும் முப்பத்தி ஓரு அடி பெருமையும் கொண்டது. அதனால் இது நெடுந்தொகை அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஒன்று மூணு ஐந்து அப்படின்னு ஒற்றைப்படை எண்களாக வரக்கூடிய பாடல்கள் வந்து பாலைத்திணை பாடல்களாக இருக்கும். ரெண்டு எட்டு அப்படிங்கிறது தொடங்க ரெண்டு எட்டு ரெண்டு இருபத்தி ரெண்டு அப்படி வரக்கூடிய பாடல்கள், எட்டு பதினெட்டு இருபத்தெட்டு அப்படின்னு வரக்கூடிய பாடல்கள் குறிஞ்சித்திணை பாடல்களாகவும், நாலு பதினாலு பதினா இருபத்தி நாலு அப்படின்னு வரக்கூடியது முல்லையாகவும், எட்டு ஆறுன்னு வரக்கூடிய மருதம், பத்துன்னு வரக்கூடிய வரண். இப்போ ஒன்று மூணு இப்படி ஒற்றைப்படையாக இருக்கிறது எல்லாமே பாலைத்திணை பாடல்கள். அடுத்ததாக ரெண்டுன்னு தொடங்கக்கூடியது, எட்டுன்னு தொடங்கக்கூடியது. இப்போ ரெண்டு பன்னெண்டு இப்படி போகக்கூடியதும், எட்டு பதினெட்டுன்னு நானூறு பாடல் வரைக்கும் போகக்கூடியதும் குறிஞ்சி. நாலு பதினாலு அப்படின்னு போயிட்டு இருக்கக்கூடியது வந்து முல்லை. ஆறு வந்து மருதம். மறுபடியும் எட்டுங்கிறது திரும்ப என்னவாயிருது, குறிஞ்சி திணை பாடல்களாக மாறிடுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து தொகுத்தவர் மதுரை ஒப்புரவு கிழார் மகனார் உருத்திர சன்மர். தொகுப்பித்தோன் அப்படிங்கிறது தொகுப்பு இதை வைத்தவர் வந்து பாண்டியன் உக்கிர பெருவழுதி. இதில் பாலையில் அகநானூறில் பாலை அப்படிங்கிற பிரிவின் கீழே ஔவையார் பாடிய பாடல்கள் கொடுத்துருக்காங்க. ஔவையாரை பற்றி சொல்லணும் அப்படின்னா இந்த பாடலை பாடியது ஔவையார். சங்ககால பெண்பால் புலவர்களில் சிறந்து விளங்கியவர். அதியமான் நெடுமானஞ்சி அப்படிங்கிற குது குறுநில மன்னருடைய நட்பு கொண்டவர். அவருடைய அவைக்கள புலவராக சேர்ந்தவர். நெல்லிக்கனி அவர் கொடுத்தாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் நமக்கு தெரியும். இதெல்லாம் புறநானூரில் சொல்லியிருக்காங்க. ஔவையார் பாடிய பாடல்கள் புறநானூரில் இருக்குது, நற்றினில் இருக்குது, குறுந்தொகையில் இருக்குது, இங்கே அகநானூர்லேயும் இருக்குது. இப்போ இந்த பாடலை பார்த்துடலாம். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஓங்கிய ஓங்கு மலை சிலம்பில். சிலம்பு அப்படிங்கிறது இது எதை குறிக்குது அப்படின்னா, உயர்ந்த ஒரு மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய சாரல், ஒரு மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய சாரல். அதில் பிடவு, பிடவு அப்படின்னு குறிக்கப்படக்கூடியது ஒரு பிடவம்பூ அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பிடவம்பூ மலர்ந்த வேங்கை வெறித்தலை வேறு வகுத்தன்ன. அந்த இதில் இதில் விளக்கமாக கொடுத்துருப்பாங்க. என்ன அப்படின்னா, வேங்கை பிடவு அப்படிங்கிறது மலை நிலத்தில் வளரக்கூடிய மரங்கள் வேங்கை அப்படின்னு சொல்லக்கூடியது. பிடவம்பூ அந்த வேங்கைம்பூவோட சேர்ந்து தோன்றக்கூடிய காட்சி எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த அது அது வந்து ஒரு மஞ்சள் கலரில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பூ. அது எப்படி இருக்குது அப்படின்னா பார்க்குறதுக்கு அந்த அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு புலி புலி புலியை பற்றி சொல்லும்போது தான் அதுக்கு எக்ஸாம்பிளாக இதை சொல்கிறாங்க. இந்த மலைச்சாரலில் இருக்கக்கூடிய மலையில் இருக்கக்கூடிய அந்த பிடம்பூ கூட வேங்கை பூ இருக்கும்போது ஒரு தோற்றம் இருக்கும்ல, அந்த மாதிரியான தோற்றம் உடைய ஊன் பொதி அவிழா கோட்டுகிர் குருளை. ஊன் பொதி, ஊன் அப்படின்னா என்னது? சதை. பொதி அப்படின்னா சதைக்குள்ளே பொதிந்திருக்கக்கூடிய, அவிழா அப்படின்னா வெளிப்படாமல், அந்த வெளிப்படாமல் இருக்கிறது என்னது அப்படின்னா கோட்டு உகிர். உகிர் அப்படின்னா நகம், கோட்டு உகிர் அப்படின்னா அந்த கூர்மையான நகம் கொண்ட குருளை. குருளை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா புலியோட குருளை, புலிக்குருளை அப்படின்னு சொல்லுவோம். புலிக்குட்டியை தான் நம்ம என்ன சொல்கிறோம், புலிக்குருளை அப்படின்னு சொல்லணும், குட்டின்னு சொல்லக்கூடாது, புலிக்குருளை அப்படின்னு சொல்லணும். அப்போது இன்னுமே நகம் வெளிப்படாமல் இருக்கக்கூடிய அந்த நகம் வந்து அந்த சதைக்கு உள்ளே இருக்கான். அப்படி வெளிப்படாமல் இருக்கக்கூடிய அந்த புலி குட்டிகள் குருளை எப்படி இருக்குன்னா மூன்றுடன் மூன்று குட்டிகள் இருக்குது. இந்த மாதிரி அந்த தோற்றத்தோடு இருக்கக்கூடிய ஒரு மூன்று குட்டிகள். அந்த குட்டிகள் என்ன அப்படின்னா ஈன்ற முடங்கர் நிலத்த துர்கள் விடரலை பிணவு பசி. இப்போது இந்த மூன்றை ஈன்றதால் ஈன்றதால் அப்படின்னா அப்போ தான் அந்த குழந்தை அந்த மூன்று குட்டிகளை பெண் புலி வந்து பெற்றெடுத்திருக்கிறது. அந்த அந்த களைப்பால் என்ன செஞ்சிருக்கு, நிழல் நிழல் மாதிரியான இடத்துல வந்து அது வந்து ரொம்ப அயர்ந்து போய் இருக்குது. யார்? பிணவு அப்படின்னு சொல்லி குறிக்கக்கூடியது இதில் எதை குறிக்குது அப்படின்னா பெண் புலியை குறிக்குது. பசி அப்படின்னா பசி, அதுக்கு வந்து பசி எடுக்க எடுக்குது. கூர்ந்த நன்று பொறி கிளர் உழுவை போல்வாய். இப்போ இந்த உழுவை அப்படிங்கிறதும் புலியை குறிக்கும். இப்போ பெண் புலிக்கு வந்து பசி ஏற்பட்டுடுது, அந்த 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 மூணு குட்டிகளை ஈன்றதுனால அது பசியோடு இருக்குது. ஆனால் அதால் போய் வேட்டையாட முடியாது. இதை புரிந்து கொண்ட ஒரு ஆண் புலி என்ன செய்யுது அப்படின்னா அருகோட்டு உளைமான் ஆண்குரல் ஓர்க்கும். இந்த அருகோட்டுடைய உளைமானுடைய சத்தம், உளைமானுடைய குரல் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது காது கொடுத்து கேட்டுகிட்டே இருக்குமா. அந்த மானை பிடிக்கணும், நம்ம குழந்தைகளையும் பெண் புலியை வந்து பசியாற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அது இருக்குமா. நெறிபடு கவலை நிரம்பா நீளிடை வெள்ளி வீதியை போல நடுற. இப்படிப்பட்ட ஒரு காட்டுக்குள்ளே வெள்ளி வீதி அப்படிங்கிறது வெள்ளி வீதியாரை குறிக்கக்கூடியது. வெள்ளி வீதியார் அப்படிங்கிற ஒரு பெண் கணவரை கணவரை தேடி அலைந்த ஒரு பெண். இந்த பாடலில் வரக்கூடிய இந்த தலைவியும் என்ன செய்கிறாங்க அப்படின்னா தலைவனை தேடி போகிறாங்க. அப்போ தான் சொல்கிறாங்க இப்படி இந்த இந்த சூழ்நிலையை சொல்லிட்டு இப்படிப்பட்ட அந்த புலி உளைமான தேடி கொண்டிருக்கக்கூடிய காட்டில் அந்த காட்டு வழி பாதையில் நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா நெடு நெறிப்படு கவலை நிரம்பா கவலை நிரம்பி ரொம்ப உடைந்து போய் நான் அந்த வழியில் எப்படி வெ வெள்ளி வீதியார் தேடி போனாங்களோ அதே மாதிரி நான் என்ன செய்கிறேன், தேடி போகிறேன். செல வயர்ந்திசினால் யானை பல புலர்ந்து உண்ணா உயக்கமோடு உயிர் செலத்தாய் ஐ. இப்போ நான் தலைவனை பிரிந்து அந்த பிரிந்ததுனால சா சரியாக சாப்பிடாம ஒரு வருத்தத்தோடு மயக்கத்தோடு தோள் கெட்டு தொல்கவின் தொலைய நாளும் ஒவ்வொரு நாளும் என்னுடைய அழகை இழந்து ரொம்ப வலிமை இழந்து பிரிந்தோர் பெயர்வுக்கு இறங்கி என்னை பிரிந்து சென்ற தலைவனுடைய பிரிவுக்கு நாள்தோறும் இறங்கி வருத்தப்பட்டு என் அழகை இழந்து தோளை இழந்து என்னுடைய வலிமையை இழந்து அப்படின்னு சொல்கிறாங்க. மருந்து பிரிது இன்மையின் இருந்து வினை இல்லனே. அப்போ அந்த அந்த நோய்க்கு மருந்து இல்லாமல் ரொம்ப கடுமையான துன்பத்தில் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தலைவி பாடுறதா இந்த பாடல் சொல்லப்படுது. இதை பாடியவர் வந்து ஔவையார். ஸோ இந்த இதில் பாடலுடைய பொருள் வரிகள் பார்த்துடலாம். ஓங்கு மலை அப்படின்னா உயர்ந்த மலை, மலை சிலம்பு அப்படின்னா மலைச்சாரல், வேங்கை பிடவு அப்படிங்கிறது மலை நிலத்தை வளரக்கூடிய மரங்கள், பிடவம்பூ வேங்கை பூவுடன் ஒரு சேர தோன்றக்கூடிய காட்சி தான் புலி குருளைக்கு இங்கே செய்யுது ஓமையாக சொல்லியிருக்காங்க. அந்த புலி வந்து மஞ்சள் நிறத்தில் இருக்குது. அந்த அது எப்படி இருக்கும் பார்க்குறதுக்கு அப்படின்னா ஒரு வேங்கை பிடவம்பூவும் வேங்கை பூவும் சேர்ந்தாப்புல எப்படி இருந்தால் எப்படி இருக்குமோ தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு அந்த புலியுடைய தோற்றம் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சிறு பொறிகளுடைய பிடவம்பூவும் மஞ்சள் நிறத்துடன் உள்ள வேங்கை பூவும் அடர்ந்த தலையுடன் தோன்றும் போது கண் விழிக்காத பு புனிச்சிலம், புனிச்சிலம் புலிக்குருளைகளுடைய வடிவம் மாதிரியே தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஊன் பொதிய விழா கோட்டுகிர், தசைப்பகுதியிலேருந்து வெளிவராத நகங்கள், புலிக்கு நகங்கள் கால் தசைக்குள்ளே இருக்கும். இறைமை பாயும்போது தான் வெளியில் வந்து என்ன செய்யும், நகத்தை அந்த இரையை நகத்தை வச்சு அந்த இரையை கிழிக்கும். இங்கே பொருள் புலியோட குருளைகள் வந்து அப்போ தான் பிறந்திருக்கிறதுனால அதோடைய நகங்கள் வந்து சதைப்பகுதியிலேருந்து வெளிவராமல் பொதிந்திருக்கிறன அப்படிங்கிற பொருளை இதில் கொடுத்துருக்காங்க. நிகழ்த்த அப்படின்னா ஒரு விஷயத்தை செயல்படுத்த அப்படின்னு அர்த்தம். அப்படி நிகழ்த்த அப்படின்னா இங்கே வலிமையற்று ஓய்ந்திருந்த அப்படின்னு அர்த்தம். பசி கூர்ந்தனா பசி மிகுந்த, உழுவை அப்படின்னா ஆண் புலி, முடங்கனா முடுக்கான ஒரு இடம், முடுக்கு பகுதியில் ஒரு இடம். ஓர்க்கும் அப்படின்னா உற்று கேட்கக்கூடிய ஒரு இது. கவலை இரண்டாக பிளவுபட்ட அப்படிங்கிற பொருள், கிளை வழி அப்படிங்கிற பொருளில் வருது. உண்ணா மயக்கம் அப்படின்னா சாப்பிடாமல் இருக்கக்கூடிய உடலில் ஏற்படக்கூடிய ஒரு வருத்தம். சா ஐ அப்படின்னா மெலி மெலி உடல் மெலிந்து காணப்படக்கூடிய ஒரு இது. பெயர்வு அப்படின்னா நீக்கம், நீங்குதல். மருந்து பிரிது இன்மை, வேறு மருந்து இல்லை அப்படின்னு அர்த்தம். வினையிலேன் அப்படின்னா செயல்படாமல் போனேன். இப்போ இங்கே கொடுத்துருக்காங்க. பிணவுடைய பசிக்கு இறங்கி, பிணவு அப்படிங்கிறது இங்கே பெண் புலியை குறிக்கக்கூடியது. இந்த பெண் புலியோட பசிக்கு இறங்கி மானோடைய சத்தம் எங்கேமாவது கேட்குமா அப்படின்னு உழுவை என்ன செய்யும், ஒவ்வொரு இடத்துல அலைந்து தேடும், காதை வைத்து கொண்டு இருக்கும், ரொம்ப ஷார்ப்பாக வச்சுக்கிட்டு இருக்கும். அந்த இடத்துல நீளிடையே சென்று வராத நாள் நம் தலைவர் நம் நோக்கி இறங்கி விரைய வருவார். எப்படி அந்த அந்த அது வந்து ஒரு ஓமையாகவும் சொல்லப்படுது. அந்த புலிக்காக, பெண் புலிக்காக ஆண் புலி இறங்கி வருமோ, பொருள் தேட சென்ற அந்த ஆண் புலி இறங்கி வருமோ, அதே மாதிரி நம் தலைவர் நம்முடைய நோய்க்காக இறங்கி விரைவில் வருவார் அப்படிங்கிற பொருளை தலைவி வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா குறிப்பால் உணர்த்துறாங்க. பெண் புலியோட பசிக்கு இறங்கி உலைமானுடைய குரலை உற்று கேட்கக்கூடிய ஆண் புலி வர வழங்கும் சுரம் என் என்றதால் நம் தலைவரும் நம்முடைய துன்பமாகிய நோய்க்கு இறங்கி விரைவில் வருவார் அப்படிங்கிறது தான் இதில் மறைமுகமாக சொல்லக்கூடிய இறைச்சி பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. வெள்ளி வீதியார் அப்படிங்கிறவங்க சங்க காலத்தில் பெ பெண்பால் புலவர்களை வருவாங்க. கரிகாலனுடைய மகள் ஆதிமந்தி அப்படிங்கிறவ தன்னுடைய கணவனை கணவனை தேடி அலைந்தது போல் இவளும் தன் கணவனை தேடி அலைந்தாள் அப்படின்னு சொல்லிட்டு சங்க காலத்தில் பாடல்களில் சொல்லப்படுது. அப்போ கரிகாலனுடைய மகள் வந்து ஆதிமந்தி, அவள் யாரை செஞ்சிருக்கா, தன்னோட கணவனை தேடி அலைஞ்சிருக்கா. அதே மாதிரி வெள்ளி வீதியார் என்ன செஞ்சுருக்காங்க, தன்னுடைய கணவனை தேடி அலைஞ்சிருக்காங்க. கரிகாலனுடைய மகளை சொல்லுவாங்க ஆட்டனத்தி ஆதிமந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆட்டனத்தியை தேடி தான் ஆதிமந்தி அலைஞ்சதாக சொல்லுவாங்க. இதே மாதிரி வெள்ளி வீதியாரும் அலைந்ததாக சொல்லுறாங்க. அந்த வெள்ளி வீதியார் கணவனை தேடி அலைந்த செய்தியை நமக்கு பாடமாக வந்துள்ள ஔவையார் பாடலில் காண்றோம். இப்போ இதில் தான் வெள்ளி வீதியார் சொன்ன விஷயத்தை தான் இந்த பாடலில் குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி காலே பரிதப்பினவே கண்ணே நோக்கி நோக்கி வாளிழந்தனவே அப்படின்னு இவர் பாடலில் குறுந்தொகையில் ப குறி குறிப்பிட்டிருக்காங்க. அதை படிக்கும்போது கற்போர் நெஞ்சம் உருகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் பாடினவாக குறுந்தொகையில் எட்டு பாடல்களும், நற்றினில் ரெண்டும், அகநாட்டில் ரெண்டும், திருவள்ளுவர் மாலையில் ஒரு பாடலும் வந்து கிடைத்திருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இதோட ஔவையார் பற்றிய பாடல்கள் முடிந்தது.